Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் விசிகா மாநில இளைஞரணி செயலர் சங்கத்தமிழன் சார் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சீமான் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய்ந்திருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய வேண்டிய ஆளுகள் எக்கச்சக்கம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவர் மேலே பாஞ்சிருக்குன்னா ஒருவேளை வந்து சட்டம் தனது கடமையை சரியாக செய்கிறது என்று தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் வந்து எதுக்கு பாஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
மறைந்த டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதியை பற்றி ஒரு பாடல் அந்த காலகட்டத்தில் பாடினது. இப்போல்லாம் அரசியலில் எல்லாருமே ஒரு நாகரிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஆனால் சீமான் அவர்கள் அப்படி ஒரு பாடலை பாட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். யார் மூலமாக? saattai duraimurugan மூலமாக. சரி, நம் கட்சிக்கார பையன் ஒருத்தன் பாடிட்டேன், அவனை பாதுகாப்போம் அப்படின்ற எண்ணத்தில் கூட அவர் பாடியிருக்கலாம்.
ம்.
ஆனாலும் அது தவறு.
ஓகே.
ஏன்னா டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஒரு கட்சியுடைய தலைவர் மட்டுமல்ல, தமிழக அரசியல் வரலாற்றில், ஏன் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மைய சக்தியாக செயல்பட்டவர்.
ம்.
அப்போ அவரை வந்து நீங்கள் வந்து தரக்குறைவாக பாடுவது, அவர் மட்டுமல்ல யாரையுமே பாடக்கூடாது. செல்வி ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அப்போ அது தப்பு. அப்போ ஒரு முறை அவர் அதை பாடிட்டு அந்த சண்டாளன் என்ற அந்த வார்த்தை இப்போ நம்ம கூட சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் கூட அந்த புரிதலுக்காக தான் சொல்கிறோம், சரிங்களா?
ம். ஆமாம். எஸ் எஸ்.
நம்ம அதை சொல்லக்கூடிய ஆள் இல்லை.
ஆமாம்.
அது ஒரு சாதியின் பெயர் என்று தெரிய வருகிறது. அப்போ திருப்பியும் அதை சொல்வது என்பது ஒரு நாகரிகம் அல்ல. அதனால் வந்து அந்த SC/ST ஆணையம் வந்து ஒரு பரிந்துரை செய்திருக்கிறது, நீங்கள் அவர் மேல் வழக்கு தொடுக்கலாம் என்று வழக்கு தொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த வழக்கை அவர் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள வேண்டும், எதிர்கொள்வார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பட் ஆனால் சார் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இப்போ நம்ம அதை சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறோம், நீங்களுமே அந்த நம்ம புரிதலுக்காக சொல்கிறோம். பட் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை நான் வந்து எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தான் நான் அதில் வந்து சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரே.
இல்லை, அது அப்படி உண்மையாக கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அதற்கு முன்னால் அதே வார்த்தையை பல முறை பல தலைவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று வரலாறு இருக்கிறது.
ம். ஓகே.
அதையும் சீமான் அவர்களே சொல்லுகிறார், சரிங்களா?
ஓகே.
நிச்சயமாக அவர் சாதியை வந்து சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
ஆனால் அவர் வந்து டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதியை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக பயன்படுத்துகிறார். அதுவே தப்புன்ற நான் உங்களுக்கு ஐயோ, அது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க.
ஓகே. அவர் சொன்னது மொத்தத்தில் தப்பு தான். ஓகே.
மறைந்து போன ஒரு தலைவர்களை பற்றி இகழ்ந்து பாடுவது என்பது தப்பு இல்லை. அவங்க கோட்பாடுகள் கொள்கைகளை நீங்கள் பாடலாம். உங்களுக்கு எதிராளியாக இருந்தாலும் கூட அப்படித்தானே வந்து மேதகு வந்து கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்.
எஸ்.
இந்த நேரத்தில் ஒரு சின்ன கருத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
அந்த காலகட்டத்தில் யுத்தம் கடுமையாக இருந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, சிங்களத்தை சார்ந்த ஒரு இராணுவன் வந்து பிடிபட்டு அவனை கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அப்போ வந்து அவங்களுடைய மனைவி சிங்களத்து பெண்மகள், அவங்க மனைவி வந்து மாசமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னுடைய கணவனை வந்து விடுதலை செய்யுங்கள் அப்படின்னு வந்து அழுகுறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க.
கோரிக்கை.
ஆனால் ஆக்சுவலாக வந்து பிணை கைதிகளை விட மாட்டாங்க. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த போராளி அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அது வந்து பிணை கைதிகளாக வைத்திருப்பார்கள், அவங்களுக்கு ஃபியூச்சருக்கு பயன்படுற மாதிரி. ஆனால் அந்த பெண்மகள் வந்து அழுததுமே எந்த வகையான நிர்பந்தமும் இல்லாமல், எந்த வகையான கோரிக்கையும் இல்லாமல் மேதகு அவர்கள் அவங்கள வந்து விடுதலை செய்கிறார்.
ம்.
இது வரலாறு. அவர்கள் எதிரி தானே, எதிரியாக இருந்தாலும் கூட விடுதலை செய்கிறார்ல.
ஆமா.
இதுதான் ரொம்ப முக்கியம் அரசியலில். நமக்கு வந்து எதிரி யாரு? எதிரி வந்து சிங்களத்தை மொழியை சார்ந்தவர்கள் அல்ல, சிங்களத்தானும் அல்ல. அந்த ஆதிக்கத்தை மையமாக வைத்து சிங்கள பௌத்த பேரினவாதத்தை மையமாக கொண்டு யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களை தான் நம்ம எதிர்க்கணும். தனிப்பட்ட தாக்குதல் தேவையற்றது. உங்களுக்கு வந்து உங்க கருத்துல உங்க கொள்கையில வந்து டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எதிரியாக இருந்தாலும் கூட நீங்க அவரை கோட்பாடு எதிர்த்திருக்கலாம், இல்ல கொள்கை எதிர்த்திருக்கலாம். இப்ப நீங்க திராவிடத்திற்கு தமிழ் தேசியம்தான் எதிர்வினையாற்றுகிறது என்று கூட நீங்கள் கருத்துக்களை சொல்வீர்கள், அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நேரடியாக டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியை பற்றி ஒரு இழிவாக பொது தளத்தில், அதுவும் பொது மேடையில் பாடுவது என்பது நான் மட்டுமல்ல, அவர்கள் கட்சியை சார்ந்த அறம் சார்ந்து செயல்படக்கூடிய யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன் அவரே ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்க?
ஓகே.
சீமான் அவர்களே அந்த உடன்பட மாட்டார். அது தேவையில்லாம அந்த தம்பி saattai duraimurugan அவர் சிக்கல்ல சிக்க வச்சுட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ என்னன்னா, இப்போ இந்த இதுக்குன்னு தனியாக ஒரு கமிட்டி அமைக்கிறது மூலமா வன்கொடுமை தடுப்பு சட்ட அதிகாரிகள் நியமிக்கிற போது சீமான் ஒருவேளை கைதாவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா நிறைய இது மாதிரியான சூழல்கள் நிறைய பார்த்துருக்கீங்க நீங்களுமே கண்கூடா. இதுல கைதாகி இருக்காங்க இந்த மாதிரி எல்லாமே பேசி. ஸோ ஒருவேளை சீமானும் கைதாவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையா என்பதை விட அவர் சொல்றார் முடிஞ்சா கைது செய்து பாருங்கன்றார்.
ம். ஆமா, ஏன்னா அவரும் சவால்லாம் விட்டுருக்காரு, அதனால.
அப்ப நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும் இந்த கேள்வியை, சரிங்களா?
ஓகே ஓகே.
அவர் கைது பண்றாங்களா கைது பண்ண போறாங்கன்றது நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம்.
அவரே எல்லாத்துக்கும் ரெடியாக தானே இருக்கிறாரு.
ஓகே.
அவர் ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லைல்ல.
ம்.
பல முறை சிறைச்சாலைக்கு சென்றவர் தானே.
ம்.
அவர் அந்த தைரியத்தில் சொல்றாரு, முடிஞ்சா கைது செய்து பார் அப்படின்றாரு.
ஓகே.
ஒருவேளை கைது செய்தாலும் கூட அது வந்து அவருக்கு வளர்ச்சியாகத்தான் இருக்குமே தவிர அவருக்கு வந்து ஒரு வீழ்ச்சியாக இருக்காது. ஏன்னா அவர் தேர்தல் அரசியலில் வந்து நீங்கள் சிறைச்சாலைக்கு போகும்போது பேசும் பொருள் ஆவீர்கள்.
ஓகே.
இப்போ அவர் எப்படி பெரிய ஆளானாரு?
ம்.
இப்போ அவரை போலதான் சேரன், இயக்குனர் சேரன் பேசினார்.
ம்.
அவரை போலதான் தங்கர் பச்சான் பேசினார்.
ஆமா.
அவரை போலதான் பாரதிராஜா அவர்களும் பேசினார்கள். அவரை போலதான் அமீர் அவர்களும் பேசினார்கள். ஆனால் இன்னைக்கு இவர் மட்டும் இவளுக்கு வரலாற்றில் ஒரு சிறப்பான இடத்தை அடைந்திருக்கிறார் என்றார். ஏன்னா இன்னைக்கு வந்து அவருடைய கட்சி வந்து அங்கே அடைந்திருக்குல்ல, நீ அதை பார்க்கணும்ல, எப்படி அடைஞ்சிச்சு?
ம்.
சிறைச்சாலைக்கு உள்ளே போகும்போது அவர் பயப்படல. எத்தனை முறை இருந்தாலும் போகணும்னாரு.
ம்.
அவங்க சிறைச்சாலை போட்டு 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 அவர் பெரிய ஆளாகிட்டாங்க. அவர் எங்க போர்க்களத்தில் போய் நின்றாரா, இல்லை மக்களுக்கான களத்தில் அதற்கு முன்னால் நின்றாரா? நான் சொல்வது 2009க்கு முன்னால். 2009 அந்த மாபெரும் அந்த யுத்தத்திற்கு பிறகு அவர் சில கருத்துக்கள் பேசும் பொழுது அந்த காலகட்டத்தில் இருந்த ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் பல முறை இவரை சிறைச்சாலையில் அடைக்கிறது. அப்படி சிறைச்சாலை அடைத்து அடைத்து இவரை வந்து ஒரு வளர்த்து விட்டாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்ப மீண்டும் வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டால் கைது செய்வார்கள் என்று நான் எண்ணுகிறேன்.
சார், ஆனால் என்னன்னா இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க அவர் ஒருவேளை எப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கிறப்போ திருச்சியில் பார்த்தா அந்த வருண்குமார் அந்த காவல்துறை அது இவங்களுக்கும் உள்ள அந்த ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப பரபரப்பாக வந்து பேசப்பட்டது, ரொம்பவும் விமர்சனத்துக்கும் உள்ளது. அதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அது போலீஸ் அதிகாரி போலீஸ் வேலையை பார்க்கணுங்க.
ம்.
அது வந்து அவருக்கு இதே வேலையா? ஓப்பனாக பேசுவோமே. இவர் என்ன பண்ணு, இவர் வந்து ஒரு அரசியல் வேலையை பார்க்கணும்.
ம்.
இவர் போய் அவர் போய் உரண்டை கிழக்கிறதும் தப்பு.
ஆமாம்.
ரெண்டு பேர் சைடுமே குற்றம் இருக்குது. நான் ஒரு சைடில் நான் பேச முடியாது.
ஓகே.
ஏன்னா அவருக்கு வந்து இதை விட 1000 வேலைகள் இருக்குது.
ம்.
சும்மா அவங்க கட்சியில் இருக்கிற வாழை பிடிச்சி அவர் மொபைலை எடுத்து மொபைல் 1000 1000 பேசுவாங்க. இப்போ நீங்களே இருக்கிறீங்க, இப்போ என்கிட்ட கேள்வி கேட்கும்போது ரொம்ப முறையாக டிப்ளமேட்டிக்காக கேள்வி கேட்குறீங்க. இது சாதாரண பேசும்போது எப்படி கேட்பீங்க? அது சாதாரணமாக நீங்கள் ஃபோன் பேசும்போது எப்படி பேசுவீங்க? ஆனால் இயற்கை தானே.
ஆமாம்.
சரி, இது மனிதனுடைய இயற்கைங்க. நான் சும்மா அதுக்காக வந்து நான் சீமான் அவர்களுக்கு முட்டு கொடுத்து நான் பேசலை.
இல்லை இல்லை ஏன் ஓகே.
அப்படித்தானே பேசுவாங்க கரெக்டாக. அதை போய் எடுத்துக்கிட்டு திட்டமிட்டு ஒரு மொபைலை பிடுங்கி அவர் வெளியிட்டதாக சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஒன்றும் பார்க்கல. அவங்க தான் சொல்கிறாங்க ஒரு மொபைலை பிடிங்கி மொபைல் எடுத்து எல்லாம் வெளியிட்டாருன்னு. அப்போ அவங்க கோவம் வரும்ல, ஏன்னா நம்ம தனியாக சும்மா பேசுனதெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க, நேரடி எதுக்கு இருக்கு துப்பு இல்லாமல் அப்படின்றது அவரு நினைக்கலாம். இது நான் சொல்லலை, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் அந்த கருத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. ஆனால் குற்றம் ரெண்டு பக்கத்து தான் இருக்குது.
ஏன்னா இப்போ அவருக்கு வளர்ச்சியாக நீங்கள் பார்க்கப்படும், ஒருவேளை அவர் கைது செய்யப்பட்டால் வளர்ச்சியாக பார்க்கப்படுங்கிறதுனால இதை கேட்குறேன். ஏன்னா இப்போ சீமான்டேருந்து ஒரு தரப்பு தனியாக வெளில வந்திருக்காங்க. அவங்க வந்து அதிமுக நிதி கொடுத்தது இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளையும் வந்து அடுக்குறாங்க. இந்த இதை எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா
நீ வந்து சீமானுக்கு எதிர்ப்பாகவே கேள்வி கேட்கின்ற முடியல வந்துட்டீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை பொதுவாக இன்னைக்கு கரண்ட்.
ஹலோ, அது யாரோ ஒரு ஆளுங்க, யாருன்னு தெரியுது. அவங்க கட்சியில் இருந்தாலும் அதாவது பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கேட்குறேன். இல்லை யாராவது பெரிய ஆள் ஒரு காலத்தில் வந்து ராஜீவ்காந்தி கட்சியை விட்டு வெளியேறினார்.
ம்.
அதே மாதிரி இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போயிருக்கார்ல பேராசிரியர், நல்ல பேர், அவர் போயிருக்கிறாப்புல கரெக்டாக.
ஆமாம்.
அவங்களாம் ஓரளவு கட்சியில் பெரிய வலிமையான ஒரு பொசிஷன் இருந்தாங்க. ஒரு ஆள் திமுக போனார், ஒரு ஆள் அதிமுக போனார், அவ்வளோதான். வேறு அதுக்கடுத்து யாரும் போன மாதிரி எனக்கு பெருசாக தெரியலை.
ம்.
அதுமாதிரி ஒரு பெரிய லீடர் போனாங்கன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ம பேசலாம். ரெண்டாவது இன்னொன்று தெரியுமா, ஓப்பனாக சொல்கிறேங்க, அவர் இந்த கட்சியை பொறுத்தவரைக்கும் அவர் தான் எல்லாமே.
ஓகே
அவர் தான் தலைவர், அவர் தான் தொண்டர், அவர் தான் கொள்கை, அவர் தான் கோட்பாடு. அதில் எவனும் போனாலும் இல்லை எவனும் வந்தாலும் அவருக்கு ஒரு பெருசாக பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
சார், இப்போ சீமான் வந்து தனிச்சு வேட்பாளர்களை வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நேர்காணல் செய்யாம தனித்து அறிவிக்கிறது, இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இன்னும் யாருமே இன்னும் எலெக்ஷன் அறிவிக்கலை, எதுவும் பண்ணல. நான் 60 பேர் எனக்கு என்னமோ அது ஒரு ஃப்ளோவில் பேசுகிறாருங்க. எனக்கு என்னமோ அவர் அறிவிச்சிருக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
அந்த பேட்டியில் அவங்க கேட்குறாங்க, என்ன நீ வந்து இவரோட போவீங்களா விஜயோட அப்படின்னு. அப்போ அவர் கோபத்தை நான் 60 பேரை செலக்ட் பண்ணிட்டேன், நான் தனிச்சு நிற்க போகணும் அது சொல்கிறாரே தவிர அதை ஒரு பெரும் பேசும் பொருளாக்கி இப்போ தொடர்ந்து வெளியில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு என்னமோ அவர் வந்து செலக்ட் பண்ணி இருப்பாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை செலக்ட் பண்ணியிருந்தாலும் சிறப்பு தான். இதில் என்ன இருக்குது?
ஓகே. ஏன்னா முன்னாடி அவங்க வந்து புதுசா நிறைய ஆட்களை உள்ள களம் இறக்குறாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை பார்க்குறப்ப இது எப்படி சார் இருக்கு? ஏன்னா இப்ப விசிகாலும் வந்து நேர்காணல் முதல்ல செய்வாங்க இல்லையா? இந்த இடத்துல நாம நிக்க போறோம் அப்படிங்கிறதுக்கான இதெல்லாமே இருக்கும். ஸோ திடீர்னு அவங்க வந்து சொல்றது புதிய ஆட்களை உள்ள இறக்குறப்ப அது ஒரு கரெக்டான ஒரு வியூகமாக இருக்குமா? அந்த இது.
புதிய ஆளை வந்து இறக்குறோமா, பழைய ஆளை இறக்குறோமா, இது நல்ல வியூகமா இல்லை நல்ல ஸ்ட்ராட்டஜியா நல்ல டேக்டிஸா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ம்.
நான் மனசில் பட்டதை சொல்கிறேன். அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு நிப்பாட்டுற மாதிரி தெரில, அவர் தோக்கிறதுக்கு ஆளை ரெடி பண்ணி அனுப்புகிற மாதிரி தெரியுது.
ஓகே. என்ன சார் சொல்றீங்க?
என்னங்க அவர் தேர்தலுக்கு எங்கங்க அவர் என்னங்க வெற்றி பெறாரா? ஓட்டை வந்து பிரிக்கிறாரு, தன் கட்சியை வளர்க்குறாரு. அதோட வச்சு ஆட்சியில் போய் அதிகாரத்தை கைப்பற்றணும்ல, ஒரு 10 பேர் எம்எல்ஏ போகணும்ல, 2-3 பேர் எம்பியா போகணும்ல, அதான அரசியல் ஸ்ட்ராட்டஜி.
ம். ஆமா.
சும்மா சும்மா நிப்பாட்டி தலையை வெட்டி ஆட்டை வெட்டுற மாதிரி வெட்டி வெட்டி போட்டால் என்ன அர்த்தம்? அது சரியா? அதுக்கு என்ன பெருசாக நீங்கள் வந்து திட்டமிட வேண்டும்? நீங்கள் வந்து எதிரிகளை வந்து எதிர்த்து நிற்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு கூட்டணியோடு சேர்ந்து தான் நிற்கணும். இது என்னுடைய கருத்து, சரிங்களா?
ஓகே. ஆமா.
இப்போ உங்களுக்கே தெரியுது, இப்போ நீங்களே கேட்குறீங்க, அது வேறு ரெடி பண்ணிட்டாரு, இன்னும் 240 மிச்ச பேரை ரெடி பண்ணிடுவாருன்னு சொல்கிறீங்க. எல்லாரும் போய் தோக்க தானே போகிறாங்க. இதுக்கு என்ன பெரிய ஸ்ட்ராட்டஜி? பட் நம்மளுடைய கருத்து என்னன்னா, ஒன்று நீங்கள் நின்று இவ்வளோ நாள் ஆச்சு, ஏறக்குறைய வந்து 10 ஆண்டுகளுக்கு அதிகமாயிருச்சு.
ம்.
அப்போ ஒன்று ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும், நீங்கள் தான் அடுத்த முதல்வர்ன்றீங்க. அப்போ அதை நோக்கி பயணிக்கணும். அதை விட்டுவிட்டு நான் வந்து நான் நிற்கிறேன், நானும் ரவுடி தான், நானும் ஆளை இறக்கிறேன் அப்படின்பது சரியா இருக்குமா, சரியான ஸ்ட்ராட்டஜியான்றதை நீங்கள் அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்கள். நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஏன்னா வந்து அவர் தொடர்ந்து சொல்லிட்டாரு, vijay என்னுடைய தம்பி தான், ஒருவேளை அரசியலுக்கு வந்தா என் கூட சேர்ந்தெல்லாம் பயணிப்பாரு அப்படிலாம் சொல்றப்போ இப்போ சொல்றாரு. ஏன்னா vijay வந்து கட்சியை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ சொல்றாரு இல்லை நான் தனிச்சு தான் நிக்க போறேன் அப்படிங்கிறது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
vijay வந்து யாருங்க? ஓப்பனா பேசுவோம். vijay ஒரு நடிகர், சரியா இல்லையா?
ஆமா.
அவர் போய் களத்தில் போய் எதிர்த்து இருக்காரா? சும்மா ஏதாவது ஒரு பிரச்சனை அங்கே போய் போய் காசு கொடுத்துட்டு வருவார், அதான் செஞ்சிருக்கிறாரு. களத்தில் நின்று போராடி இருக்காரா? எதுக்கு தீர்வு கண்டு இருக்காரா? எதுவும் இல்லை.
ம்.
அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் அவர் சினிமாவில் வேணுமானா பெரிய ஆளாக நடிக்கலாம், டான்ஸ் போடலாம், அரசியல் எல்லாம் போட முடியாது. நான் யதார்த்தத்தை சொல்கிறேன், நீங்கள் தப்பா எடுக்காதீங்க. நீங்கள் vijay ரசிகர் என்ன எனக்கு தெரியல, நான் அப்போ பிரச்சனை நம்மளோட நான் பேசலாம், ரைட்டா?
இல்லை, நான் vijay ரசிகர் கிடையாது. ஓகே.
யதார்த்தமான ஒரு அதான். ஆனால் கேமராமேன் vijay ரசிகர் அதான் குறுகுறுன்னு பார்க்குறாப்புல. நான் ஒரு யதார்த்தத்தை சொல்கிறேன், நீங்கள் வந்து தப்பா எடுக்க வேண்டாம், கரெக்டாக மக்களுக்கும் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு சினிமாவில் நல்ல நடிகர்.
ம்.
அவர் பிறந்ததே ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் தான் பிறந்திருக்கிறார்.
ம்.
அவங்க அப்பா வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர்ன்றது இவர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு மாபெரும் ஒரு இயக்குனர். இயக்குனர் வந்து என்னமோ சொல்லுவாங்க, என்னமோ ஸ்பூன் சொல்லுவாங்க, சில்வர் ஸ்பூன்ல தான் பிறந்திருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன தெரியும்? வறுமை தெரியுமா? பிரச்சனை தெரியுமா? சிக்கல் தெரியுமா? எதுவும் தெரியாது.
இல்ல, ஆனா அவங்களுமே சொல்லுவாங்களா, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அதை வந்து சொல்லும்போது சொல்றாங்க, ஆரம்ப காலங்கள்ல அவருமே கொஞ்சம் மிடில் கிளாஸான ஒரு லைஃப்பை தான்.
இல்லை இல்லை இல்லை, இவர் பிறக்கும் போதே அவங்க அப்பா நல்லா இயக்குனராக தான் இருந்தார்.
ஓகே.
ஏங்க ஒரு இயக்குனர் பையன் எப்படிங்க இருப்பாங்க? நான் அது சும்மா பிட்ட போடுறது, அப்படியே வளர்ந்து வந்தார்.
ஓகே. ஓகே.
ஓகே, இப்போ வந்து நீ ஒரு நல்ல ஒரு நடிகர் அப்படின்னு அடுத்தடுத்து அதில் போங்க.
நல்லா அடுத்து உங்களுக்கு படம் எடுக்கிறது ஆள் ரெடியா இருக்கிறானே. இப்போ நீ ஒன்றும் வயசாகலையே. இப்போ ரஜினிகாந்தே வந்து 70க்கு மேலே வயசுங்க, 74 வயசு அந்த ஆளுக்கு.
ம்.
யாரு பல்லு போன கிழவன் சொல்ல போன அந்த ஒரு ஐயா சொன்ன மாதிரி, யார் சொன்னா நம்ம ஐயா துரைமுருகன் அமைச்சர் சொன்ன மாதிரி, பல்லு போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் புது பல்லு கட்டிருக்கிறாங்க, கிட்னி போச்சு, புது கிட்னி போட்டிருக்கிறாங்க, எல்லாம் அப்படி இருந்தா கூட அவர் டான்ஸ் ஆடுறாரு, வேட்டைன்றாரு, அதுன்றாரு, இதுன்றாரு. இப்போ உங்களுக்கு இன்னும் நடத்துல நடிக்கலாம்ல, என்ன 20 வருஷம், இவருக்கு 50 வயசு தானே இருக்குது.
ஓகே.
அப்ப அதை விட்டுட்டு நீ வர்றீங்கன்னா உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்யதான் வர்றேன், மக்களுக்கு பாடுபட வர்றேன், மக்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்ட வர்றேன் அப்படின்னா சூப்பர் தான், நான் பாராட்டுறேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம். ஓகே.
அதான் யாரும் அதுக்காக பணக்காரங்க வரக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வரட்டும். ஆனால் அது எவ்வளவுக்கு சாத்தியப்படும்ன்றதே இங்கே இருக்கிற யதார்த்தம்.
ம்.
நீங்கள் வந்து சினிமாவில் வேணும்னா முதல்வர் மாதிரி செட்டு போடலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் செட்டு போட முடியாது. நீங்கள் வேணும்னா வந்து திரையில வந்து நீங்கள் ஆடலாம், ஆனால் அரசியல் தரையில் ஆட முடியாது.
ஓகே. ஓ, ஆனா நம்ம தமிழக அரசியலை பார்த்தப்ப கொஞ்சம் திரையிலிருந்து வந்து அரசியலையும் சார்ந்த ஒரு சிலர் இருக்காங்க.
அப்பெல்லாம் ஒருத்தர் வரலங்க. எம்ஜிஆர் அடுத்து யாருங்க சொல்லுங்க? எம்ஜி ராமச்சந்திரன் காலத்தில் யூடியூப்போ வாட்ஸ்அப்போ இல்லை ட்விட்டர் இருந்துருந்துச்சுன்னா எம்ஜிஆர் வந்திருப்பதற்கே வாய்ப்பு இல்லை. இது வந்து ட்விட்டர் காலம், இது வந்து சமூக ஊடக காலம். இன்னும் சொல்ல போனால் யூடியூப்ல இருந்து பேஸ்புக்ல இருந்து நீங்களே ஒன்று போட்டுருவீங்க, கரெக்டா? ரைட்டர் அவருக்கு முடி சரியில்லை டோப்பா வச்சிருக்காங்களான்னு சொல்லிடுவீங்க, கரெக்டா இல்லையா? ஆனால் அப்போ எதுவுமே தெரியாது. அப்ப இவ்வளவுக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இவர் நல்ல நடிகராக வரலாம், மாற்று கருத்து இல்லை. சினிமாவில் வெற்றி, மன்னிக்கிறேன், சினிமாவில் பெரிய ஆள் ஆகலாம், ஆனா அரசியல்ல வந்து பெரிய ஆள் ஆவாரான்றதுலாம் ஒரு கேள்விக்குறி.
ம். ஓகே.
இப்போ உங்க பாயிண்ட்டுக்கு வரேன். இப்ப சீமான் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ் தேசியம்ன்ற கோட்பாடுல சிறைச்சாலைக்கு போயிருக்காரு, களமாடி இருக்கிறாரு, களத்தில் நின்றுருக்கிறாரு, போராட்டம் நடத்திருக்கிறாரு. இப்ப அவர்கிட்ட போய் தான் இவர் போகணும், இவர் போய் அவர்கிட்ட போகணுன்றலாம் தேவையில்லை, கரெக்டா? அவர் சொன்ன மாதிரி அவர் அண்ணன் தான் வயசுலையும், இவர் தம்பி தான், சரிங்களா? அதனால வந்து அவர் சொல்ற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இவர் இன்னும் ப்ரூவ் பண்ணலங்க.
ம்.
பக்கத்துல ஒரு ஆளை வச்சிருக்கிறாங்க, யார் பாண்டிச்சேரிக்காரு, பாண்டிச்சேரி மாதிரியே நினைச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை. பாண்டிச்சேரியில இருந்து இங்க இருந்து அங்க போறது எவ்வளவு, ஒரு 10 நிமிஷத்துல அந்த ஊரை நீங்க சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம், கரெக்டா இல்லையா?
ஓகே.
ஆனா தமிழ்நாடு என்பது அப்படி அல்ல.
ம்.
இன்னமும் சொல்ல போனா நுட்பமா சொல்றோம்னா தமிழ்நாடு நாசமா போய் தான் இருக்குது. நான் யதார்த்தமா சொல்றேன். இப்ப வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா போய் நினைக்காதீங்க. தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? நீ எவ்வளவுதான் கருத்துக்கள், கொள்கைகள், கோட்பாடுகளை சொன்னாலும் எலெக்ஷன் அப்ப காசு கொடுப்பியா அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லாரும் சொல்லல, ஒரு 10% காசு வாங்குறவன் 90% மக்களையும் கரெக்ட் ஆக்குறேன். உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
அடுத்து தேர்தல் நிப்பாட்டும் போது தொகுதியில வந்து இந்த சாதிக்காரன் தான் ஜெயிப்பேன், அவனை பார்த்து செலக்ட் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சும்மா ஒரே ஒரு ஆளை பக்கத்துல வச்சுட்டு ஏன்னா புஷி ஆனந்தா ஆளை பார்த்தாலே வந்தாலும் வந்து தமிழ்நாட்டுக்காரனே இல்லைன்றாங்க. அது என்னன்னு தெரியல, எவ்வளவு உண்மைன்னு தெரியல. எனக்கு ஒரு ஆள் சொன்னாருங்க, அந்த ஆள் தமிழனே இல்லைன்றாருங்க.
தமிழ்நாடு இல்லையா? என்ன சார் சொல்றீங்க?
அது என்னன்னு தெரியல. சீமான் தான் அவருக்கு டெஸ்ட் பண்ணணும். இப்ப சீமான் அண்ணன் வந்து ஒரு டெஸ்ட் மிஷின் வச்சிருக்காருல்ல, அந்த டெஸ்ட் மிஷின்ல புஸ்ஸி ஆனந்த் ஒரு வேளை அவர் கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓகே.
புஸ்ஸி ஆனந்த் தமிழ் இல்ல, இவர் வேற ஆள் அந்த மிஷின் கண்டுபிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல, அதை கண்டுபிடிக்கட்டும். ரெண்டாவது வந்து அவர் ஒரு ஆளை நம்பி இவர் இறங்குவது நீங்க என்ன பாருங்க, நான் சொல்லுவதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க வெள்ளை பேப்பர்ல. நிச்சயமாக இவர் வந்து அதிவிரைவில் மீண்டும் படத்தில் நடிப்பார்.
பட் ஆனா சார் என்னன்னா, இப்ப விடுதலை சிறுத்தை கட்சிகளும் இயக்கமாக இருந்தது அப்படிங்கிறது அது வேற, விடுதலை சிறுத்தை. ஆனா அதே மாதிரி vijay மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒண்ண அவங்கள்ட்ட வச்சிருக்காங்க. இது ரெண்டுக்குமான வேறுபாடு அப்படிங்கிறது நிறைய இருக்கு. ஆனா இரண்டுமே வந்து என்னன்னா இயக்கமாக இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ இவர் பக்கம் கொஞ்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த சோசியல் மீடியாவை பார்த்து அதன் மூலமா இன்ஸ்பிரேஷன் ஆகிறதா இருக்கட்டும். இப்போ அவங்க விஜய் மக்கள் இயக்கம் எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகள் இருக்கு இல்லையா, அம்பேத்கர் அவருடைய பிறந்தநாள் வந்து அன்னைக்கு நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றப்போ விடுதலை சிறுத்தை கட்சிகளினுடைய சில கொள்கைகளையும் அதே சமயம் நாம் தமிழருடைய அந்த தமிழ் தேசிய கொள்கையும் இணைச்சு வர்றப்போ அது எந்த மாதிரி அது கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் இதுதான் சிறப்பான கேள்வி.
ஓகே.
இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வியில் யதார்த்தமான கேள்வி. இந்த கேள்வியை நெறியாளர் நான் பாராட்டுகிறேன். அதாவது நீங்கள் சொல்கிற 100க்கு 100 உண்மை. அவர் வந்து ஒரு இயக்கமாக இருந்தார், இன்றைக்கி அவர் கட்சியாக வந்திருக்கிறாரு.
ம்.
விடுதலை சிறுத்தை ஒரு காலத்தில் இயக்கமாக இருந்துச்சு, அது இன்னைக்கு கட்சியாக வந்திருக்கு. அதே நேரத்தில் வந்து இது வந்து அம்பேத்கரிய கோட்பாடு, அதே நேரத்தில் தமிழ் தேசிய கோட்பாடுகளையும் அவர் உள்வாங்குறாரு. அது மாதிரி இவர் அவருடைய பிறந்த நாள் அப்பெல்லாம் சொன்னார், நீங்கள் தமிழ் தேசிய கோட்பாடுகளையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் படிங்க அப்படிலாம் சொன்னார் அப்படின்னு கேட்கறது யதார்த்தமான கேள்வி.
ம்.
உங்களை நான் பாராட்டுகிறேன். ஆனால் விடுதலை சிறுத்தையை கம்பேர் பண்ணனால நான் சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. எங்கள் இயக்கம் என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ வந்து பொழுது போகாமல் ஒரு ரசிகர் கூட்டத்தை இழுத்த மாதிரி இழுத்தாந்ததில்லை. அது மனிதனுடைய வலிகளை, 2000 ஆண்டுகளாக ஏற்பட்ட துன்பங்களை, துயரங்களை, அந்த இழப்பிலிருந்து அந்த கொடுமையிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு புரட்சி இயக்கம் தான் அது. புரட்சிகரமான இயக்கம். அது வந்து சினிமாக்காரங்க இயக்கம். நீங்கள் அதையும் இதையும் கம்பேர் பண்ணதே தப்பு, சரிங்களா?
ஓகே.
அதை முதல் பாயிண்டாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது நீங்கள் யதார்த்தமாக கேட்டது தப்பு இல்லை. அதற்கு பிறகு பல பேர் எங்கள் கட்சியிலேருந்து சிறைச்சாலைக்கு போயிருக்காங்க, குண்டாசில் போயிருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது தான் இவங்க வந்து நம்மளை வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து விடுதலை புலிகளை போல ஒழித்து விடுவார்கள், ஆகையால் நம்ம ஒரு தேர்தல் இயக்கத்திற்கு வருவோம்னு வந்ததுதான்.
ம்.
வரும்பொழுது யார் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு வரல. எங்கள் தலைவர் வந்து அப்போ கூப்பிட்டது மதுரையிலேருந்து எல்லாரும் கட்சி கூப்பிடும் எப்படி கூப்பிட்டாருன்னா, யாரும் என் பின்னால் வருவார்கள் எம்எல்ஏ ஆகவார்கள் எம்பிகள் ஆவார் என்று வர வேண்டாம், வீட்டில் வந்து வாக்கரிசி போட்டுட்டு வாங்க, நீங்கள் நாளைக்கு இதனால வந்து படுகொலை கூட நீங்கள் ஆளாகலாம், சிறைச்சாலை கூட செல்லலாம்.
ம்.
அப்படி வந்தவர்கள் தான் பல லட்சம் தோழர்கள். அவங்க தான் இன்னைக்கு வந்து கட்சியா மாறி இருக்கு. அது எப்படின்னா சினிமாவில் விசிலடிச்சாங்க கூட்டம், விசிலடிச்சு முடிச்சுட்டு இருந்த பையில பூரா வாங்கடா அப்படின்னு சொல்லி இப்ப அரசியலுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனா விசிலடிச்சாங்க கூட்டம் வர முடியாது அப்படின்னு இல்லை, நான் ஒரு அனுமானத்துல தான் சொல்றேன், வரக்கூட முடியலும்.
ஓகே.
ஆனா உழைப்பை பொறுத்து அமைகின்றது. இப்ப அவர் தொடர்ந்து மக்களுக்காக பாடுபட்டு சிறைச்சாலைக்கும் போக தயாராக இருந்து நேர களத்துல போய் இருப்பார் அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஓகே.
அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு.
ம்.
இப்ப இவ்வளவுக்கு அவர் துறையை சார்ந்த இன்னைக்கு அவர் நடிகர் தானே, இன்னைக்கு வரைக்கும் நடிகர் தானேங்க.
ஆமா. இப்போ வரைக்கும் நடிக்கிறார். ஆ.
இப்ப வந்து இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு பெண்களுக்கு. எங்க பிரச்சனை?
ஹேமா கமிட்டி. ஆமா.
சினிமா ஹேமா கமிட்டி சொல்லியிருக்கு.
ஆமா.
வாயை திறக்க வேண்டியதானே, வாயை திறந்து ஒரு கருத்து சொல்ல வேண்டியதானங்க. ரஜினிகாந்த் கேட்டோம்னா எனக்கு தெரியாது போய்கிட்டே இருக்கிறாரு. பாத்தீங்களா பார்க்கலையா?
ஆமா.
இதுதாங்க சினிமாக்காரங்க. இது என்னமும் சொல்ல போனா எம் ஆர் ராதாவுடைய சொல்லாடல சொல்றேன், அவையெல்லாம் கூத்தாடிகள். கூத்தாடிகளுக்கு புத்தி அவ்வளவுதான் இருக்கு. நீங்க அவங்கள போயிட்டு தலைவரை தேடுறது வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச சாபக்கேடுங்க. நான் ஓப்பனா சொல்றேங்க, தமிழ்நாட்டின் சாபக்கேடு நீங்க தலைவர்களை முதல்வர்களை சினிமா திரையிலிருந்து தேடுவது.
அது நாடு எப்படி விளங்கும்? எந்த நாட்டில் நடக்குதா? இது தமிழ்நாட்டுக்கார பயலுக்கு வந்து இந்த கூத்தாடி பையன் நம்பி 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 போறதான் வேலை. இப்ப 5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதான், உடனே இந்த பையன் ஊரம் பரப்புறாங்க. இந்த பையன் கேமரா முதலால போய் முதலால வைப்பாரு, டிக்கெட் நான் போய் புக் பண்ணிருக்கிறானா. இதுதாங்க இங்க இருக்கிற சிக்கலு.
பட் இப்பவும் மாநாடு கூட நடக்க இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்குமே அதை எப்படி பாக்குறீங்க?
மாநாடு நடத்திட்டு நான் திருப்பி சொல்றேன் பிரதர், இது வந்து நான் சொல்றது பூராமே முன்னால் நடந்த அந்த அனுபவங்களை வச்சு நான் சொல்றேன்.
ம்.
ஒருவேளை இவரே கூட ஒரு பெரிய புரட்சியாளராக கூட மாறலாம், போராளியை கூட மாறலாம், மாறக்கூடாது ஒண்ணுலாம் இல்லை.
ம்.
கரெக்டா? இப்ப மாவோ சொன்னதை நான் திருப்பி சொல்றேன். அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத யுத்தம், யுத்தம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல்.
எஸ்.
ஒருவேளை அதை புரிஞ்சு கூட அவர் செயல்படலாம்.
ஓகே.
vijay உள்ள என்ன இருக்குன்னு யாரு கண்டா? நான் சொல்றது சினிமாக்காரங்க இப்படித்தான் இருப்பான்றது பொதுவான கருத்து. அது vijay ஏற்றுக்கொள்வார், vijay கட்சியில் இருக்கணும்னு ஏற்றுக்கொள்வாங்க. இல்ல எங்க vijay அப்படிலாம் இல்ல, அவர் பயங்கரமான ஆளு, அவர் பயங்கர பில்டப்பான ஆளு, சினிமா வேற, மக்கள் இது வேற அப்படின்னு சொல்லலாம். ஆனா அப்புறம் இருப்பான்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் சொல்றது யதார்த்தம்ங்க. அப்படியே எலெக்ஷன் வந்து அவர் ஒரு ஆள் ஜெயிப்பாருங்க. நான் சொல்றது இந்த போல எழுதி வச்சுக்கிறேங்க. எப்படி முதல் சேனல்ல போட்டிருப்பீங்களே, ஒரு ஆள் எப்படி விஜயகாந்த் ஒரே ஒரு ஆள் ஜெயிச்சார்ல, அதுமாதிரி ஒரு ஆள் ஜெயிக்கலாம்.
ம்.
ஜெயிச்சு முடிச்சுட்டு போர் அடிச்சிரும். அப்புறம் ஆளு கூப்பிட, ஆடுன காலும் பாடுன வாங்கி சும்மா இருக்காங்க பழமொழி கேட்டிருக்கீங்களா? திருப்பி வந்து கச்சையை கட்டி திருப்பி ஆட ஆரம்பிச்சிருவாரு. டூ எடுப்பாரு.
ஓகே.
இப்போ ஒரு படம் வரப்போகுது, என்ன படம்? படம் பேர் என்னங்க?
இப்போ கோட் வருது.
கோட்டா அப்படின்னா தமிழ் என்ன? ஆடா? ஆடுதானே, ஆடு.
கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ.
கோட்டுனா என்னங்க? ஆடு தானங்க.
ஆமா.
நான் அந்த நேரம் சொல்றேங்க, இவர் வந்து சூப்பர் ஸ்டார் நினைச்சுக்கலாம். ஆனா அரசியல் சூப்பர் ஸ்டார் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? பலியிடப்படுவது ஆடுகளைத்தான், சிங்கங்களை அல்லன்னு சொல்லியிருக்காரு. நீ ஆடுன்னு படம் எடுக்கலாம், ஆனா ஆடுதான் பலியாகும், சிங்கங்கள் பலியாகாது. ஆனா மக்கள் தெளிவாக தான் இருப்பேன்.
ஓகே.
மக்கள் வந்து ரசிப்பாங்க அவர் டான்ஸை. நான் ரசிப்பேங்க.
ம்.
நான் கூட எப்படி படம் பார்ப்பேன், 5ஆம் தேதி டிக்கெட் கிடைக்கிறனா கூட ஒரு வாரம் கழிச்சு கூட பார்ப்போம். அது வேற, ரசிப்பு என்பது வேற. இவரை தான் பெரிய முதல்வர் ஆவாரு, இவர் தான் நாட்டை திருத்த போறாருன்னா அப்ப இருக்கிற பையன் பூரா பைத்தியக்கார பையலான்னு கேட்கிறேன். இவர் சொல்றாரு படி படின்றார், இவர் என்ன படிச்சிருக்காருன்னு கேளுங்க. அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு புஸ்ஸி ஆனந்த், அவர் படிக்கவில்லை, காலேஜையே படிக்க போலையா.
இல்ல அது இல்ல என்னன்னா இப்ப வந்து படிக்காததுனால வந்து படிங்கன்னு சொல்றதுல அதுல எதுவும் தப்பு இல்லையே. நானும் படிக்கல அப்படின்னு காமராஜரும் அப்படிதான் சொன்னார்.
தப்பு இல்லைங்க, தப்பு இல்லை. நான் வரேன், உங்க பாயிண்ட்டுக்கு வரேங்க.
பிடிஅரிசி திட்டத்துக்கு எல்லாமே இது சொல்லுங்க.
நான் ஏத்துக்கிறேங்க, பெரியாரா இருந்தாலும் சரி, காமராஜரா இருந்தாலும் சரி, படிக்காதவர்கள்.
ம்.
ஆனால் படிக்காமல் இருந்தாலும் கூட அவர் மேதையாக இருந்தார்கள்.
எஸ்.
ஏன் கலைஞர் மு கருணாநிதி ஒன்றும் பெருசா கல்லூரியில் போய் படிச்சாரு, அவர் தானே குரளவியல் இருக்கிறாரு.
ஆமா.
ஆனால் இதெல்லாம் முறையா வாங்க, சிஸ்டமேட்டிக்கா வாங்க, உங்களை பாராட்டுவோம்.
ஓகே.
அவர் பக்கத்துல இருக்கிறவர் வந்து ஒன்றும் கூப்பிட்ட மாதிரி இருக்காருன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியல, ஆளுங்க சொல்றாங்க, யாரு நான் கூட சொல்ல, அவங்க அப்பா சொன்னது.
ஓகே.
நீயோட என்ன இழுத்து விட்டுறாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ஓகே.
அந்த எங்க பையனோட இருக்கிற அந்த ஆள் வந்து சரியில்லாத ஆளு, யாரு?
ம்.
புஸ்ஸி ஆனந்த், விவரம் இல்லாத ஆளு, எங்க பையனை வந்து ஏமாத்திடுவாரு அப்படின்னு பயங்கரம் என்ன சொல்ல முடியாதெல்லாம் பொதுத்தளத்துல அவர் சொன்னார். ஏன்னா அவர் எனக்கு நண்பர், அவர் நல்ல மனிதருங்க, அதே ஒரு நல்ல பிள்ளை பெற்று வளர்த்து விட்டுருக்காருங்க.
ஓகே.
ஆனா அந்த அவங்க அப்பாவே ஒழுங்கா மதிக்கலைங்க. அன்னைக்கு கொடியேற்ற போனார்ல, ஏன் உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் பக்கத்துல வச்சு ஏத்துனா என்ன?
இல்லை, ஒரு அரசியல் கிளம்புங்கிறதுனால கொஞ்சம்
ஏங்க அப்பா அம்மா வரல என்ன பிரச்சனை? ஆசீர்வாதம் அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் யாருங்க கொடுக்க போறாங்க? அவங்க அம்மா வருது பக்கத்துல கண்டுக்கிறா போனான்னு சொன்னாங்க, நான் பார்க்கல. உண்மையா போய் நீங்க பாத்தீங்களா அப்படின்னு நடந்துச்சா?
இல்லை, நான் எதுவும் அந்த மாதிரி
இல்ல அதுவுமே நடந்துச்சா? அவங்க அம்மா வந்து கண்டுக்கிறவே இல்லையா, அவங்க அப்பா பக்கத்துல கூட கூப்பிடலையா?
ம்.
அப்போ ஒழுங்கா தாய் தகப்பனே நீ பாதுகாக்க தெரியாத ஆளு, மதிக்க தெரியாத ஆளு, இந்த மக்களை மதிப்பாயா அப்படின்னு கேள்வியில கிளப்புறாங்க. நான் ஒன்றும் கிளப்பல, சரிங்களா?
ஓகே.
அது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குங்க. அதனால நீங்க வந்து நீ கேட்ட கேள்விக்கு வர்றீங்க. நீ விஜயும் சீமானையும் வச்சு கேட்டீங்களே, சீமா சீமான் தான், விஜய் விஜய் தான், ரைட்டா?
ஆமாம். Okay
ரெண்டு பேரும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது, சரிங்களா?
okay okay sir. So அவங்களும் வந்து அவங்களுக்கான கொள்கை விளக்கங்களை என்ன அப்படிங்கிறத வருகிற மாதங்களில் சொல்ல இருக்கிறாங்க. அதன் பிறகு நம்ம என்ன அப்படிங்கிறத விவாதிக்கலாம். இந்த நேரத்தில் நிகழ்ச்சியில் இணைந்து உங்களை நேரத்தை ஒதுக்கி உங்களை கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.